எந்த ஊர் எடுத்துனா இது?
ಬಡದೆಪ್ಪಲ್ಲಿನ.
மருதைப்பள்ளி. என்ன டயர் வண்டியாண்ணா இது?
ಹಾಂ, ಟೈರ್ ಬಂಡಿದ್ದಾನ.
டயர் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கு. எந்த ஊர் எடுத்துனா இது? ஊருப்பள்ளி. என்ன டயர் வண்டியாண்ணா? டயர் வண்டி. என்னண்ணா ரேட் இது? உங்களோட மாடை வீட்டு பக்கத்து வளர்த்ததா?
ಹ್ಞೂ ಹ್ಞೂ ಬಂಡಿ ಏರು ಎಲ್ಲ ಹೊಡಿತೀವಿ.
வண்டி ஏறி எல்லாம்.
ಹ್ಞೂ ಹ್ಞೂ.
இன்றைக்கி வந்து எங்கே வந்து கிளம்பியாச்சுன்னா பாகலூர் மாட்டு சந்தைக்கு தான் வந்து போயிட்டு இருக்கோம். இப்போ வந்து குந்தாரப்பள்ளி சந்தைக்கிட்ட தான் வந்து போயிட்டு இருக்கோம். இங்கேருந்து நம்ம வந்து புது பஸ் ஸ்டாண்டு போயிட்டு அங்கே வந்து பைக் வந்து ஸ்டாண்டில் வந்து போட்டு அதுக்கப்புறம் வந்து பஸ்ஸில் தான் வந்து போக போகிறோம் பாகலூருக்கு. இப்போ வந்து சரியாக வந்து நாலரை வந்து டைம் வந்து ஆகுது. பாகலூர் சந்தைக்கு ஒரு ஆறரை ஒரு ஏழு மணிக்குள்ளே வந்து போயிடுவோம். ஸோ அப்படியே வந்து உங்களுக்கு வந்து போகிற வழியை எல்லாம் வந்து கவர் பண்ணுறோம். நாளைக்கு வந்து இந்த குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை சந்தை வந்து நடக்கும். வந்து பாகலூருக்கு வந்து போயிட்டு இருக்கோம். அப்படியே வந்து புது பஸ் ஸ்டாண்டு போயிட்டு அப்படியே வந்து வீடியோஸ் வந்து கவர் பண்ணுறேன். குளிர் கொஞ்சம் அதிகமாக வந்து இருக்குது. அதனால தான் வந்து பைக் வந்து ஸ்டாண்டில் வந்து போட்டு அப்படியே வந்து பஸ்ஸில் வந்து போகிறேன். அப்படியே வந்து எனக்கு வந்து பைக்கில் வந்து போயிருந்தால் ஷார்ட்கட்டில் ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் பாகலூருக்கு. சரி ஓகே, குளிர் வந்து அதிகமாக இருக்குது, காட்டு வழியில் வேறு வந்து போகணும், ஷார்ட்கட்டில் வந்து போனேன். சரி ஓகே, எதுக்குன்னுட்டு அப்படியே வந்து பஸ்ஸில் தான் வந்து போக போகிறோம். அப்படியே வந்து புது பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு வீடியோஸ் வந்து கவர் பண்ணுறேன். இப்போ வந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. இங்கேருந்து நம்ம வந்து ஒசூருக்கு தான் வந்து போக போகிறோம். இப்போ வந்து சரியாக வந்து அஞ்சு மணி ஆகுது. கலைமகள் பஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து போக போகிறோம் ஒசூருக்கு. நிறைய பஸ் வந்து இருக்கும் ஒசூருக்கு. ஸோ கலைமகளை தான் வந்து போக போகிறோம். அப்படியே வந்து போயிட்டு அங்கேருந்து வந்து வீடியோஸ் வந்து கவர் பண்ணுறேன். ஒசூர்லேருந்து எப்படி வந்து பாகலூருக்கு வந்து போனோம்னுட்டு. கிருஷ்ணகிரிக்கு வந்தீங்கன்னா நிறைய பஸ் வந்து இருக்கும். நீங்கள் வந்து எதுலனாலும் வந்து போகலாம். பஸ்ஸில் வந்து இறங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து போகணும்னு இந்த வீடியோஸில் வந்து சொல்கிறேன். ஸோ அந்த வீடியோஸ் வந்து யாராச்சும் வந்து புதுசாக வந்து பார்த்துட்டு இருந்தால் மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வந்து ஒசூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. இங்கேருந்து நம்ம வந்து பாகலூருக்கு வந்து போகணும். அது வந்து எப்படி வந்து போகணுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அந்த சைடு வந்து போகணும், மேம்பாலத்துக்கு அந்த சைடு. அந்த சைடு வந்து போனோங்கன்னா பஸ் வந்து வரும். அதில் வந்து ஏதாச்சும் ஒரு பஸ்ஸில் வந்து பாகலூருக்கு வந்து போயிடுவோம். இப்போ வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் வந்து இருக்கும். இப்போ வந்து சரியாக வந்து ஆறு பத்து டைம் வந்து ஆகிப்போச்சு. இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் அந்த டைமுக்குள்ளே வந்து போயிடுவோம் பாகலூருக்கு.
இது எப்படி இந்த அந்த சைடு வந்து போயிட்டு எங்கே போய் நிற்கணும்னு கேட்டிங்கன்னா அப்படியே வந்து மறுபடியும் வந்து ஒரு மேம்பாலம் வந்து இருக்கும் பாருங்கள். ஒரு ஒரு ஐம்பது மீட்டர் நடந்து வந்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து மேம்பாலத்துக்கு அந்த பக்கம் போகிற வழி வந்து இருக்கும். அந்த சைடு வந்து போய் நின்றுங்களாவே பஸ் வந்து ஏதாச்சும் வந்து வரும். பாகலூருக்கு வந்து போகக்கூடிய பஸ் நிறைய வரும். ஸோ அதில் வந்து ஏதாச்சும் ஒரு பஸ்ஸில் வந்து ஏறிக்கோங்க. பத்து ரூபாய் டிக்கெட்டு தான் பாகலூருக்கு இங்கேருந்து. அப்படியே முன்னாடி வந்து நடந்து வந்தீங்கன்னாவே பஸ்ஸு கட் ஆகிறதுக்காக வழி வந்து இருக்கும் பாருங்கள் மேம்பாலத்துக்கு அடியில். அதுக்கு ஆப்போசிட் போய் அந்த சைடு வந்து நிற்கணும். ஸோ அந்த சைடு வந்து ஒரு வழி இருக்குது பாருங்கள், அங்கே தான் வந்து போய் நம்ம நிற்கணும். பஸ்ஸை வந்து அங்கே தான் வந்து நிற்கும் நிறைய பஸ்ஸுங்க. அதில் வந்து ஏதாச்சும் ஒரு பஸ்ஸில் வந்து ஏறி போயிடுவோம். கரெக்டாக வந்து சொல்லலாம், ஏவிஆர் சொர்ணமகால் வந்து இருக்குது பாருங்கள், அங்கே தான் வந்து நிற்கணும். அந்தாட்ட வந்து ஜேஆர்டி வந்து இருக்குது. அங்கே வந்து ஆளுங்க வந்து நின்றுட்டு இருக்காங்க, அங்கே தான் வந்து நிற்க போகிறோம். பஸ்ஸு வந்து வரும் ஏதாச்சும். அப்படியே ஏறி போயிட்டு பாகலூர்லேருந்து அங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்து நடக்கணும். நீங்கள் வந்து பைக்கில் வந்து வரீங்கன்னா bagalur cow market போட்டிங்கன்னா அந்த சந்தையோட கரெக்டான லொக்கேஷன் வந்து காட்டும் பாருங்கள். அந்த லொக்கேஷன் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பைக்கில் வந்து போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து பைக்கில் வந்து போய்க்கலாம். ஸோ குளிர் கொஞ்சம் அதிகமாக வந்து இருக்கிறதுனால வந்து நான் பஸ்ஸில் வந்தேன். ஸோ பஸ்ஸில் வரவங்களுக்காக இந்த அட்ரஸ் வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பாகலூர் சந்தைக்கிட்ட வந்தாச்சு. இப்போ வந்து சந்தை பக்கத்துலேயே வந்து பஸ் வந்து நிற்கும், அங்கே வந்து இறங்கிக்கலாம். எல்லா பஸ்ஸுமே வந்து போகாது. நீங்கள் வந்து பேரிக்கை போகக்கூடிய பஸ்ஸில் வந்து ஏறினீங்களாம் இந்த சந்தைக்கிட்ட வந்து இறங்கிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பாகலூர் மாட்டு சந்தைன்னு சொன்னாலே இந்த பேரிக்கை போகக்கூடிய பஸ்ஸு வந்து இங்கே வந்து நிற்கும். நீங்கள் வந்து இங்கே வந்து இறங்கிக்கலாம். ஸோ அப்படி வந்து தெரியலனா பஸ் இருக்கிறவங்களை கேட்டால் கூட வந்து சொல்லிடுவாங்க. ஸோ இந்த இடம் தான் நீட்டு நீங்கள் வந்து இறங்கிட்டு அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக நடந்து வந்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டர் தொலைவில் வந்து சந்தை வந்து நடக்கும். ஸோ எல்லா பஸ்ஸுமே வந்து இங்கே வராது. ஒரு சில பஸ்ஸெல்லாம் வந்து கோலாருக்கு வந்து போகும். அந்த மாதிரி பஸ்ஸெல்லாம் வந்து வேறு வழியில் வந்து போயிடும். அதனால் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பேரிக்கை போகக்கூடிய பஸ்ஸு வந்தீங்கன்னா இங்கே வந்து இறங்கிக்கலாம். மற்ற பஸ்ஸில் வந்து இறங்கினா நீங்கள் வந்து பாகலூர்லேருந்து இங்கேக்கு வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்து நடக்கணும். ஸோ சீக்கிரமாக ஏதாச்சும் வந்து பஸ் வந்துச்சுன்னா அப்படியே அங்கேருந்து நீங்கள் வந்து நடந்து கூட வந்துடலாம். அப்படி இல்லைன்னா அந்த பேரிக்கை பஸ் ஏதாச்சும் வந்துச்சுன்னா இந்த இடத்துல வந்து இறங்கிக்கோங்க. அப்படியே வந்து சந்தையில் போய்ட்டு அப்படியே வந்து வீடியோஸ் வந்து கவர் பண்ணுறேன், என்ன ரேட்டுக்கு வந்து போயிட்டு இருக்குன்னுட்டு.
இப்போ வந்து பாகலூர் சந்தைக்கு வந்தாச்சு. இந்த சந்தையில் வந்து நிறைய வந்து வண்டி மாடுங்க தான் வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தா தெரியும். வண்டி மாடு வந்து வாங்குறீங்கன்னா இந்த சந்தைக்கு வந்து தாராளமாக வந்து வரலாம். எக்கச்சக்கமாக வந்து இருக்கும். நல்ல நல்ல இருதுங்க. அப்படியே வந்து என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போயிட்டு இருக்குது, எந்த மாதிரிலாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த சந்தையில் அப்படியே வந்து பார்ப்போம். ஸோ வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸாக வந்து இருக்கும். வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க வந்து இந்த சந்தையில் வந்து இருக்காது. இதெல்லாம் வந்து பெரிய பெரிய எருதுங்க தான், வண்டி மாடுங்க.
ಒಂದು ಇಪ್ಪತ್ತು.
ஒன்று பத்து பல்லு
ಅಲ್ಲ.
கடை இல்லை, டயர் வண்டி டயர் வண்டி. ஸோ ரேட் வந்து ஒன்று பத்து வந்து சொல்லியிருக்காங்க. கடை போட்டு இருக்குது, டயர் வண்டி ஏருக்கு எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணலாம். அருமையாக இருக்குது எருது. ஸோ ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வந்து சொல்கிறாங்கன்னா ஃபைனலாக வந்து அந்த ரேட்டுக்கு வந்து போகாது. ஸோ பேசுனா முன்ன பின்ன பேசி வந்து வாங்கிட்டு போகலாம். எந்த மாடும் வந்து ஃபிக்ஸ் ரேட் வந்து கிடையாது. ஸோ சொல்கிறாங்கன்னா அதில் ஒரு பத்து இருபதாயிரம் வந்து குறைச்சா வந்து வாங்கிட்டு போகலாம் சந்தையை பொறுத்த வரைக்கும். அப்படியே வந்து பார்ப்போம். எந்த ஊர் எடுத்துனா இது?
ಬಡದೆಪ್ಪಲ್ಲಿನಾ?
மருதைப்பள்ளி. என்ன டயர் வண்டியாண்ணா இது?
ಹಾಂ, ಟೈರ್ ಬಂದಿದ್ದಾನ.
டயர் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கு. என்ன பல்லு கடை வந்துச்சுன்னா?
ಹಾಂ, இப்போ கடைண்ணா, புது கடை.
புது கடை. என்ன ரேட்ண்ணா இது?
ஒன்று இருபது சொல்கிறேண்ணா.
ஒன்று இருபது சொல்கிறீங்க. ஸோ ஒன்று இருபது வந்து சொல்கிறாங்க. நல்லா இருக்கு எருது. கடை வந்து புது கடை வந்திருக்குன்றாங்க.
பேசுக்க அவர் மரியாதை கொடுக்க மாட்டேன்.
டேய்
அவர் அதே அதே அவரது எப்ப வந்தாலும்
சரி பிடிச்சாந்து விட்டுறியா? அவனை பத்தி உனக்கு தெரியாதுங்க, வாடா. ராஜா பத்தி உனக்கு தெரியாது. அவன் மறுபடியும் நான் கட்டுறானா கட்டுற இந்த மாட்டை கட்டுறானா போ. டேய் ஏடா.
வண்டி ஓட்டலன்னா காசு கொடுக்கணும்.
போடா.
ஸோ இது ஒன்று வந்து நாற்பத்தி ஏழரை வந்து சொல்லிட்டு இருக்காங்க ஒரு எருதோட ரேட்டு. எந்த ஊர் எடுத்துனா இது? ஒரு புள்ளி. என்ன டயர் வண்டியாண்ணா? டயர் வண்டி. என்னண்ணா ரேட் இது? ஒன்று இருபத்தஞ்சி. இந்த வாரம் வந்து கம்மியான அளவு தான் வந்து வண்டி மாடுங்க வந்து இருக்குது. ஸோ ஒரு வாரம் வந்து எக்கச்சக்கமாக வந்து இருக்கும். இந்த வாரம் வந்து கம்மியாக தான் வந்து இருக்குது. எல்லாமே வந்து நல்ல நல்ல எருதுங்க தான் வந்து இருக்கும். நல்லா வந்து ரத்த ஓட்டம், நல்லா உடம்பு இருக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். அழகாக நீங்கள் வந்து வாங்கிட்டு போய் வண்டியெல்லாம் வந்து ஓட்டலாம். எதுவுமே வந்து வெட்டுக்கு வந்து போகாது. ஏதாச்சும் வந்து ஒன்று ரெண்டு தான் வந்து வெட்டுக்கு வந்து போகும். மற்றபடி எல்லாமே வந்து வண்டிக்கு தான் வாங்கிட்டு போவாங்க இந்த சந்தையிலேருந்து. எல்லாமே எருதுங்க வந்து அருமையாக வந்து இருக்கும். ஸோ இந்த நான் இந்த ரெண்டு ஜோடியுமே வந்து பாருங்கள், நல்லா வந்து ரத்த ஓட்டம் உடம்பெல்லாம் வந்து இருக்குது. ஹைட்டு கம்மி இது ரெண்டு ஜோடியும். அப்படியே வந்து பார்ப்போம்.
யார் எண்பத்தாயிரம் சொல்லுங்க உனக்கு?
இப்ப நீ என்ன புண்டியா சொன்ன?
ஏய் சொல்லுங்க உனக்கு தொண்ணூத்தாறு கூட சொல்லு, தொண்ணூத்தஞ்சு கூட. எங்க மாட்டெல்லாம் அடிச்சிருந்தோம் இருபதாயிரம் முப்பதாயிரம் லாபம் பெருமாட்டில் தொம்பை போகுது.
ஏய் யார கூதில ஏய் எண்பத்தாறு கூடன்றான்.
ஏ யாரே உனக்கு சொல்லுங்க இருக்க?
డెబ్బై లోగా అయినా లోపలికి డెబ్బై வச்சுக்க வச்சுக்க.
ఆ బొడ్డావులు వచ్చేలా పోయి
ஆமா డెబ్బై లోగా డెబ్బై లో.
డెబ్బై డెబ్బైలోగా అరవైకి వస్తుందిరా దొంగ పోయి.
இப்ப நீ
అన్నా పవర్ ఉందన్న, పవర్ ఉండగానే అట్లు పోయేది, పవర్ ఖాళీ అయిపోయింది. ఏ లే పోసాను, లే పోనా వచ్చేదాడు. ఇది అవుతుంది చూడు, ఇది వేసుకో.
பாய் எந்த ஊர் எழுதுனா இது?
ஒண்டப்பள்ளி.
ஒட்டப்பள்ளி. எல்லாம் டயர் வண்டி ஓட்டுறேண்ணா.
నువ్వు
எல்லாம் கடை வந்துடுச்சா அண்ணா? எல்லாம் கடையா?
ஆ ஆமாம்.
வியாபாரிங்களாண்ணா நீங்கள்?
ஆ
வியாபாரி. என்ன ரேட் வருதுண்ணா ஜோடிங்க இது?
அது ஒன்று இருபது சொல்கிறேன், இது ஒன்று பத்து சொல்கிறேன்.
ஒன்று இருபது, ஒன்று பத்து.
ஆ అన్నా ఎనభై ఐదు వేలు ఇప్పుడు జాస్తి నాన్న.
ஸோ எல்லாம் வந்து ஒன்று இருபது ஒன்று பத்து சொல்கிறாங்கன்னா அந்த ரேட்டுக்கு வந்து ஃபைனலாக வந்து போகாது. ஸோ பேசுனா ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு ஒன்று அந்த மாதிரியெல்லாம் வந்து வாங்கிட்டு போகலாம். எதுவுமே வந்து ஃபிக்ஸ் ரேட் வந்து கிடையாது. நேரில் வந்து பாருங்கள்.
ஸோ இந்த ஜோடி வந்து நல்லா வந்து ஹைட்டாக இருக்குது பாருங்கள். எல்லாமே வாங்கிட்டு போய் தாராளமாக வந்து வண்டி வந்து ஓட்டலாம். டயர் வண்டிங்க நிறைய பேர் வந்து இங்கேருந்து தான் வந்து வாங்கிட்டு போவாங்க பாகலூர்லேருந்து. எல்லாம் வந்து அருமையாக வந்து இருக்கும். மற்ற சந்தைகள் வந்து போனீங்கன்னா வெட்டுக்கு இந்த மாதிரி தான் வந்து கொடுப்பாங்க. இந்த சந்தையிலலாம் நீங்கள் வந்து வண்டியை வந்து ஓட்டலாம் வாங்கிட்டு போயிட்டு. எல்லாம் வந்து அந்த மாதிரி இடத்துங்க தான். எந்த ஊர் இடத்துங்கண்ணா அது?
இந்த பேரிக்கை.
பேரிக்கையிலேருந்து வந்திருக்கீங்களா? என்ன டயர் வண்டி ஓட்டி இருந்தா?
ஆ, டயர் வண்டி ஏறு.
ஆ ஆ ஏறி எல்லாம் ஓட்டிக்குது. உங்களோட பேர்னா?
முனியப்பன்.
என்ன வியாபாரிங்களா இல்லை சொந்தம் உங்களதேவா?
இல்லை, சொந்த.
ஆ என்ன ரேட்ண்ணா அது வருது ஜோடி?
ஒன்று முப்பது.
ஒன்று முப்பது சொல்கிறீங்க. இப்போ ஒன்று முப்பது வந்து சொல்கிறாங்க. பேசுனா முன்ன பண்ண வந்து வாங்கிட்டு போகலாம். நல்லா இருக்குண்ணா எருது. நல்லா வந்து ரத்த ஓட்டம் உடம்பு இதெல்லாம் வந்து ஹைட்டும் வந்து இருக்குது, லென்த்தும் இருக்குது. சரியான எருதை வந்து இருக்குது. என்னன்னு தெரியல, விற்றுட்டு இருக்காங்க. காலில் வந்து சின்னதாக வந்து அடிபட்டு இருக்குது, அதனால தான் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதோட திமிழ் இதெல்லாம் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. கிட்ட வந்து போனாலே பாய்ச்சல் வந்து இருக்குது. நல்லா இருந்திருக்கு எருது. எந்த ஒரு மாடுண்ணா?
ம்
எந்த ஒரு மாடு?
ஓமலாபுரம்.
ஓம்பலா போகிறோம்.
ம் பொண்ணு கடைங்க வருத்தார்.
பல்லு கடை முளைப்பு.
ம்
என்ன ரேட்ண்ணா அது?
உங்கள் பேசல எனக்கு வராது, கன்னட சொல்கிறேன்.
சொல்ல எண்பத்தைந்து.
ம் எண்பத்தைದು. ம்
ஆ உங்களோட மாடை வீட்டு கிட்ட வளர்த்ததா?
ಹ್ಞೂ ಹ್ಞೂ ಬಂಡಿ ಏರು ಎಲ್ಲ ಹೊಡಿತೀವಿ.
வண்டி ஏறி எல்லாம்.
ಹ್ಞೂ ಹ್ಞೂ ನಾನು ಕೂಲಿ வேலை பண்ணுறேங்க.
ஆ, கூலி வேலை. உங்களோட பேர்னா?
கோபாலப்ப.
கோபாலப்பா.
ம் வியாபாரக்காரர் நான்.
என்னண்ணா பல்லு இது?
రెండు పళ్ళు.
ரெண்டு பல்லு. எந்த ஊர் எடுத்துனா?
மலர்.
பாலூர். என்ன ரேட்ண்ணா இது?
இது மூவத்தஞ்சு.
மூவாயிரத்து. இங்கே வந்து பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து ஏறு மாடுங்க. இங்கெல்லாம் வந்து பொட்டை மாடுங்க தான் இதுங்கெல்லாம். இதுங்கெல்லாம் வந்து இந்த சைடு வந்து வச்சுட்டே இருப்பாங்க. ஸோ என்ன ரேட்டு வந்து போதும் தெரியல ஜோடி இது. ஸோ என்ன ரேட்டுன்னு தெரியல, அவங்களுக்கு வந்து தமிழே தெரிய மாட்டேது கேட்டால். எந்த ஒரு மாடுண்ணா இதுங்க? எந்த ஒரு மாடுங்க?
இதா உப்பிளி உப்பிளி உப்பிளி.
புலி. எல்லாம் காலியா சனியா?
ஆ
சனி சனி இருக்கா இல்லை காலியா இருக்கா?
சதா இருக்குது.
சனியா இருக்கு. என்ன ரேட்னு வருது ஜோடி? ஜோடி ஒரு ஜோடி ஜதா ஜதா
அதான் இது எழுபதாயிரம் ஆகுது.
எழுபது.
ஆ.
ஸோ ஜோடி வந்து எழுபதாயிரம் வந்து சொல்லிட்டு இருக்குங்க. பொட்டை மாடுங்க தான், சென மாடு காளி எல்லாமே வந்து இருக்கும். நம்ம வந்து செக் பண்ணி கேட்டு வாங்கிட்டு போகணும். நிறைய பேருக்கு வந்து தமிழ் வந்து தெரியாது இங்கே. ஏன்னா அது வந்து ஆந்திரா, கர்நாடகா அந்த மாதிரி வந்து எல்லா ஊர்லேருந்துமே இந்த சந்தைக்கு வந்து வருவாங்க.
பெரிய பெரிய எருதுங்களும் வந்து வண்டிக்கு இருக்கும். அதே வந்து ஏருக்கு தேவையான எருதுங்களும் வந்து இந்த சந்தையில் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க, எருமைங்க வந்து நிறைய இருக்கும். அதை விட எருமைங்கெல்லாம் வந்து வாங்குறீங்கன்னா நீங்கள் வந்து காலையிலே வந்துடணும், ஆறு மணிக்கெல்லாம். அந்த டைம்லேயே வந்து மேக்ஸிமம் வந்து வாங்கிடுவாங்க. ஸோ இந்த வீடியோஸில் வந்து எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க, எருமைங்க எல்லாமே வந்து பார்த்துருவோம். இது வந்து ஒரே வீடியோஸாக தான் வரும். ரொம்ப லென்த்தாக வந்து போகும் இந்த வீடியோஸு. ஏன்னா ஹெச்எப் மாடுங்க, ஜெர்சி மாடுங்க வந்து அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி வந்து இருக்காது. அதனால் வந்து அப்படியே வந்து இந்த வீடியோஸில் வந்து கவர் பண்ணிடுறேன். இதுங்கெல்லாம் வந்து வெட்டுக்கு போகிற மாடுங்க. நல்ல மாடுங்க ஏதாச்சும் வந்து ஒன்று ரெண்டு தான் வந்து இருக்கும். நல்லா தான் இருக்குது மாடு. முப்பத்தஞ்சு சொல்கிறாங்க. நல்லா வந்து உடம்பு இருக்குது, இலசா வந்து தெரியுது.
వాళ్ళు అడిగిన పేరు ఇరవై ఐదు వేలు ఇస్తామా?
இருபதாயிரத்துக்கு கேட்குறாங்க. என்னண்ணா பல்லு இது? பல்லு பல்லு கடை முளைப்பு. என்ன பால் கறக்கண்ணா? நாலு லிட்ரு. ஓ, இது வந்து கடை நாலு லிட்ரு பால் ஒரு வேளைக்கு. ஸோ ரெண்டு வேளையும் சேர்த்தனா ஒரு ஏழு அந்த ரேஞ்சு தான் வந்து கறக்கும். மாடை வந்து அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. பார்க்கறதுக்கு உடம்பு நல்லா இருக்குது மாட்டுக்கு. அப்படியே வந்து பார்ப்போம். இது வந்து பால் மாடு. டைமால தான் அப்படியே வந்து பால் கீழே வந்து போகுது. இதெல்லாம் வந்து பெரிய மடியை வந்து வச்சிருக்காங்க. ஆனால் வந்து வயசான மாடு தான். சேல்ஸ் வந்து ஆகிட்டு இருக்கு. எல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்காங்க நிறைய மாடுங்க. இந்த சந்தைக்கு வந்து வரீங்கன்னா வண்டி மாடு வாங்குறீங்கன்னா தாராளமாக வந்து வரலாம். மற்றபடிக்கு எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க வந்து வாங்குறீங்கன்னா பக்கமாக இருந்தால் வந்து பாருங்கள். ஏதாச்சும் வந்து ஒன்று ரெண்டு நல்லா இருக்கலாம். சரி, இதுங்கெல்லாம் வந்து வெட்டுக்கு போகிற மாடுங்க.
எல்லாமே வந்து வாங்கி வச்சு க கட்டி வச்சுட்டு இருக்கிறாங்க. டைம் வந்து இப்போ வந்து ஏழரை வந்து ஆகுது. இவ்வளோ நேரத்துக்கெல்லாம் வந்து சந்தை வந்து முடிய போகிற டைம். இன்னொரு ஒன் ஹவர் தான் வந்து நடக்கும். இப்போயே வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி வந்து வியாபாரம் வந்து ஆகிட்டு இருக்குது. எருமைங்கெல்லாம் வந்து ஆறு மணிக்கெல்லாம் வந்து சேல்ஸ் வந்து ஆகிடும். ஸோ எருமையோட ரேட்டு வந்து கேட்கலன்னு கேட்டிங்களா, அதுக்கெல்லாம் வந்து காலையிலேயே வந்து வரணும். எல்லாம் வந்து பாருங்கள், இப்போயே வந்து வியாபாரம் வந்து ஆகிட்டு இருக்குது. எல்லாம் வந்து மேலே இருக்கிறதெல்லாம் வந்து எருமைங்க தான். எல்லாமே வந்து சேல்ஸ் வந்து ஆகிட்டு இருக்குது. எல்லாம் அதான் மாமலாக வந்து வாங்கிட்டு போகிறவங்க தான் இங்கேருந்து. ஸோ அதனால் வந்து ஆறு மணிக்கெல்லாம் வந்து சேல்ஸ் வந்து ஆகிடுது. அதே வந்து வண்டி மாடுங்கள்லாம் வந்து இருக்கும். சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம். இந்த சந்தையில் வந்து வாங்கினா எருமைங்க நாட்டு மாடுங்க இது ரெண்டு வந்து வாங்கிட்டு போகலாம். எருமைங்க வாங்குறீங்கன்னா நீங்கள் வந்து காலையிலே வரணும். எல்லாம் வந்து மாமூல் கஸ்டமர் போல் மொத்தமாக வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க இங்கேருந்து. ஏழு மணிக்கு வந்தாலே எருமைங்க வந்து இருக்கிறதில்ல, எல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிடுறாங்க. சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து இதோட வந்து முடிச்சுப்போம். இது போல் வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்கணும். மறக்காமல் வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.